السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. சங்கைக்குரிய பெருமக்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு புனிதமான ஒரு தினத்தன்று அல்லாஹ் நம்மை எல்லாம் ஒன்று சேர்த்திருக்கின்றான். ஈருலகத்தன்றல் நமது நாயகம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய பிறந்த தினமாகவும் அதே நேரத்திலே வெள்ளிக்கிழமை ஜும்ஆ தினமாகவும் அல்லாஹ் இந்த நாளை நமக்கு அமைத்து தந்திருக்கின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய 1500வது பிறந்த நாளை நாம் நம்மல்லாத மற்ற உலக மக்கள் அனைவர்களும் வெகு சிறப்பாக இன்றைய தினம் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இத்தருணத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பிறப்பு குறித்து, சிறப்பு குறித்து ஒரு சில தகவல்களை மட்டும் இந்த ஜும்ஆவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். கண்ணியமான பெருமக்களே, நம்மிலே ஏதாவது ஒரு தலைவர் அவருக்காக வேண்டி விழா எடுக்க வேண்டுமென்றால், அவருடைய பிறந்த நாளை கொண்டாட வேண்டுமென்றால், அவர்களுடைய தொண்டர்கள் எல்லாம் அவர்களுடைய அந்த தலைவருடைய விழாவை ஒரு வெள்ளி விழாவாக, வைர விழாவாக, பவள விழாவாக, நூற்றாண்டு விழாவாக கொண்டாடுவார்கள். அதையும் தாண்டி 100ஐயும் தாண்டி ஒரு 200 என்று வைத்துக் கொள்ளலாம். அந்த 200வது விழாவாகவும் கொண்டாடுவார்கள். அதற்கு பிறகு சன்னம் சன்னமாக அந்த தலைவர் மறக்கடிக்கப்படுவார். மிகச்சிறந்த தலைவராக இருந்தால் பாடப்புத்தகங்களிலே பதிவிடப்படுவார். அப்படியே அவரும் அவருடைய செயல்பாடும் அப்படியே மறைந்துவிடும். இது உலகத்தினுடைய நடைமுறை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உலகத்திற்கு வந்து 1500 ஆண்டுகளை ஆகியும் ஒவ்வொரு வருடமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அந்த பிறந்த தினத்தை உலகமெல்லாம் பெரும் மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு அதை கொண்டாடி வருகின்றார்கள் என்றால், அவர்களுடைய வாழ்க்கையினுடைய தத்துவங்கள், வாழ்க்கையிலே நமக்கு சொல்லிக் கொடுத்த பாடங்கள், படிப்பினைகள் தான் மிக அழுத்தமான ஒரு விஷயமாக நாம் பார்க்க முடிகிறது. பொதுவாகவே கிமு என்று சொல்லுவார்கள், கிபி என்று சொல்லுவார்கள்.
உலகத்தை இரண்டாக பிரிப்பார்கள். கிமுக்கு முன்னால் என்பதாக அடையாளம் காட்டுவதற்காக வேண்டி கிமுவையும், கிபி அல்லது கிபிக்கு பின்னால் என்பதாக அடையாளம் காட்டுவதற்காக வேண்டி ஒரு உலகத்தினுடைய ஒரு நிகழ்வுக்கு பின்னால் முன்னால் என்ற அடையாள சொற்களாக குறியீடுகளாக காட்டுவதற்காக வேண்டி கிமு கிபி என்பது இன்றளவும் நடைமுறையிலே இருக்கிறது. ஆனால் உண்மையிலே மிகைப்பாக நாம் சொல்லவில்லை, உண்மையாக சொல்ல வேண்டும் என்றால் முஹம்மத் அவர்களுடைய வருகைக்கு முன்னால், முஹம்மத் அவர்களுடைய வருகைக்கு பின்னால் என்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய பெயரை தான் சூட்டி இருக்க வேண்டும் என்பதை நாம் அவருடைய வாழ்விலிருந்து நாம் பார்க்க முடிகிறது. எல்லோருக்கும் பிறப்பு உண்டு, இறப்பு உண்டு. எல்லோரும் பிறக்கின்றார்கள், இறக்கின்றார்கள். ஆனால் யார் மக்களுடைய மனதிலே நிற்கின்றார்கள், யாருடைய வாழ்வு பிறருக்கு படிப்பினையாக இருந்தது என்பதுதான் மிக முக்கியமான ஒன்று. அந்த அடிப்படையிலே நமது நாயகம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்து அவர்கள் மறையும் வரை கிட்டத்தட்ட ஒரு 63 ஆண்டுகள் அவர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். மிக துல்லியமாக நாம் சொல்ல வேண்டும் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 22,330 நாட்களும் 6 மணி நேரமும் உலகத்திலே வாழ்ந்திருக்கின்றார்கள். 22,330 நாட்கள் 6 மணி நேரம் இந்த உலகத்திலே வாழ்ந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா துறைக்கும் உண்டான பிறந்த தினத்தை அறிமுகப்படுத்திவிட்டு சென்ற அந்த பூமான் நபிகள் கோமானுக்கு இன்று பிறந்த நாள். அன்னையர் தினத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிமுகப்படுத்தி வைத்தார்கள். தாயினுடைய காலுக்கு கீழே சுவனம் இருக்கிறது என்று சொல்லி தாயை மிதிப்பவர்கள், அடிப்பவர்கள், தாயை எள்ளி நகையாடுபவர்கள், ஒதுக்குபவர்கள், செலவுக்கு பணம் கொடுக்காதவர்கள், அன்னையருடைய இல்லத்திலே சேர்ப்பவர்கள், இப்படிப்பட்ட நபர்களுக்கு மத்தியிலே ரசூலுல்லாஹினுடைய வார்த்தை நின்றது. தாயினுடைய காலுக்கு கீழே சுவனம் இருக்கு என்று சொல்லி தாயினுடைய மகத்துவத்தையும் மாண்பையும் சொல்லி அன்னையர் தினமாக இன்று நபிகள் நாயகத்தினுடைய பிறந்த நாளை நாம் பார்க்கலாம். தந்தை தினமாகவும் இந்த நாளை பார்க்கலாம். ஒரு தந்தையினுடைய பொருத்தத்திலே அல்லாஹுவினுடைய பொருத்தம் இருக்கு என்று சொல்லி தந்தையை நிந்திப்பவர்கள், மரியாதை கொடுக்காதவர்களுக்கெல்லாம் ஒரு சிம்ம சொப்பனமாக தந்தையினுடைய கண்ணியத்தையும் மரியாதையும் பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்ற அந்த ஒரு சொல்லை சொல்லி ஒரு தந்தையினுடைய தினமாக நபிகள் நாயகத்தினுடைய இன்றைய பிறந்த தினத்தை நாம் பார்க்கலாம்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினம் என்றால் நபிகள் நாயகத்திடமிருந்து நிறைய சிறப்பு தினங்கள் பிறந்தது. அதுதான் இங்க மிக முக்கியமான ஒன்று. நபிகள் நாயகத்திடமிருந்து அன்னையர் தினம் பிறந்தது, நபிகள் நாயகத்திடமிருந்து தந்தையர் தினம் பிறந்தது, நபிகள் நாயகத்திடமிருந்து மகளிர் தினம் பிறந்தது, நபிகள் நாயகத்திடமிருந்து ஒரு அரசியல் செய்யக்கூடிய ஒரு அரசியல் தினம் பிறந்தது, நபிகள் நாயகத்திடமிருந்து ஆசிரியர் தினம் பிறந்தது. இன்னைக்கு ஆசிரியர் தினமா இல்லையா? இன்னைக்கு ஆசிரியர் தினம். பேராசான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மூலியமாக சுதந்திர தினம் பிறந்தது. அடிமைகளிடமிருந்து சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தார்கள். குடியரசு தினம் பிறந்தது. சிறந்த ஜனநாயக ஆட்சியை எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். குழந்தைகள் தினம் பிறந்தது. குழந்தைகள் மீது இரக்கம் காட்டாதவன் மீது அல்லாஹ் இரக்கம் காட்ட மாட்டான் என்ற சொல்லை சொல்லி குழந்தைகள் தினம் பிறந்தது. பெண் குழந்தைகளுடைய தினமும் இந்நாளிலே பிறந்தது. ஒரு குழந்தை பிறந்தால் சுவனவாதி, இரண்டு குழந்தை பிறந்தால் சுவனவாதி, மூன்று குழந்தை பிறந்தால் சுவனவாதி என்ற சொல்லை சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி வரிசையாக தொழிலாளர் வியர்வை கீழே விழுவதற்கு முன் ஊதியத்தை கொடுத்துவிடு என்று சொன்னார்களே, அப்படிப்பட்ட தொழிலாளர் தினம் இன்று பிறந்தது. வணிகர்கள் தினம் இன்று பிறந்தது. இப்படி வரிசையாக ஆன்மீக தினமாக இருக்கட்டும், அறிவியல் தினமாக இருக்கட்டும், இப்படி எல்லா தினங்களுக்கும் ஒட்டுமொத்த சொந்தக்காரரான நமது நாயகம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய பிறந்த தினம் இன்றைய தினமாக இருக்கிறது. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாலு விஷயத்தை அல்லாஹ் உலக மக்களுக்கு பொதுவாக வைத்திருக்கின்றான். நாலு விஷயம். முதலாவதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எல்லோருக்கும் பொதுவான ஒன்றாக அல்லாஹ் தன்னை வைத்திருக்கின்றான். இது ஒன்று. அல்லாஹ் என்பது வெறும் முஸ்லிம்களுக்கு மட்டுமே அல்லாஹ் சொந்தக்காரன் கிடையாது. இந்துக்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லீம் அல்லாத எல்லோருக்கும் அல்லாஹ் சொந்தக்காரன். அவன்தான் எல்லோருக்கும் உணவளிக்கின்றான். எல்லாரையும் வாழ வைப்பவன் அல்லாஹுதான் இல்லையா? அல்லாஹுவே அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, அவ்வளவுதான். எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டுமோ அந்த முறை தவறி ஏற்றுக்கொள்ளவில்லை. நாம் அல்லாஹுவை எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டுமோ அப்படி நாம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். இதுதான் வித்தியாசம். அப்ப அல்லாஹ் எல்லாருக்கும் பொதுவானவன். இரண்டாவதாக குர்ஆன், இறைமறை வேதம். இந்த வேதம் உலக மக்களுக்குண்டான வேதமே தவிர முஸ்லிம்களுக்குண்டான வேதம் அல்ல. முஸ்லிம்களுக்குண்டான வேதம் மட்டும் இந்த குர்ஆனை நாம் சொல்லிவிட முடியாது. உலகத்தில் படைக்கப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தாக இருக்கக்கூடிய எல்லா மதத்தினர்களுக்கும் சொந்தமான ஒரு பொதுமறை வேதம் தான் இந்த அல் குர்ஆன். இந்த குர்ஆனும் எல்லாருக்கும் பொதுவான ஒன்று.
மூன்றாவதாக பள்ளிவாசல்கள். இந்த பள்ளிவாசல்களும் எல்லாருக்கும் பொதுவான ஒரு பள்ளி. இந்த பள்ளியில் யார் வேண்டுமானாலும் வந்து தொழுகலாம். ஈமான் கொண்டிருந்தால் வந்து தொழுகலாம். யார் வேண்டுமானாலும் வந்து தங்கலாம். ஈமான் கொள்ளவில்லை என்று வேண்டாலும் வந்து அவர்கள் தங்கலாம். அப்படிப்பட்ட இந்த பள்ளிகளையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா முஸ்லிம்கள் அல்லாத மற்ற எல்லோருக்கும் அல்லாஹ் பொது உடைமையாக அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அல்லாஹ் எல்லோருக்கும் சொந்தம், திருமறை வேதம் எல்லோருக்கும் சொந்தம், பள்ளிவாசல்கள் எல்லோருக்கும் சொந்தம். கடைசியாக நமது நாயகம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அனைத்து மக்களுக்கும் சொந்தக்காரர். வெறுமனே முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொந்தக்காரர்கள் என்பதாக நாம் விளங்கி வைத்திருக்க கூடாது. எல்லா மக்களுக்கும் சொந்தக்காரர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபிகள் நாயகம் என்ற பாட புத்தகத்தை நீங்கள் புரட்டினால் எல்லோருக்கும் அதிலே பாடங்கள், படிப்பினைகள் இருக்கிறது, வாழ்வியல் தத்துவங்கள் அதற்குள்ளே இருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினம் இன்றைய தினமாக இருக்கிறது. கண்ணியமான பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பிறப்பு தினத்தை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவே முதலிலே கொண்டாடி விட்டான். குர்ஆன் பேசுகிறது. முதல் முதலாக இந்த உலகத்தை படைப்பதற்கு முன், மனிதனை படைப்பதற்கு முன் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஒரு பொதுக்கூட்டம் ஒன்றை கூட்டுகின்றான். குர்ஆன் பேசுகிறது. அந்த பொதுக்கூட்டத்திலே எல்லோருமே நாம் இருக்கின்றோம். எப்படி இருந்தோம்? உயிர்களாக இருந்தோம், ரூஹுகளாக நாம் இருந்தோம். அப்படிப்பட்ட பொதுக்கூட்டத்தை அல்லாஹ் கூட்டி ஆலமுல் அர்வாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த உலகத்திலே அல்லாஹ் அந்த கூட்டத்திலே நம்மிடத்திலே கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? அலஸ்து பி ரப்பிக்கும் கேட்டான். நான் உங்க கடவுளா இல்லையான்னு கேட்டான். குர்ஆன் சொல்லுது. நாமெல்லாம் என்ன சொன்னோம்? காலு பலா, யா அல்லாஹ், நீ எங்களுடைய கடவுளாக, இறைவனாக, இரட்சகனாக, மாலிக்காக நீ இருக்கின்றாய் என்பதாக நாம் சொன்னோம். இது முதல் முதலாக உலகத்திலே நடந்த மிகப்பெரிய ஒரு மாநாடு. உயிர்களாக இருக்கின்ற அத்தருணத்திலே அல்லாஹ் அங்கு நடத்திய ஒரு மாநாடு, பொதுக்குழு. இரண்டாவதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒரு செயற்குழு கூட்டத்தை கூட்டினான். அதுவும் குர்ஆன் பேசுகிறது, குர்ஆனுக்குள்ளே இருக்கிறது. அந்த செயற்குழு கூட்டத்திலே தான் நபிகள் நாயகத்தினுடைய பிறப்பு குறித்து, அவர்களுடைய மீலாது குறித்து அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த கூட்டத்திலே அல்லாஹ் பேசுகிறான். குர்ஆன் பேசுது. நம்மகிட்ட உள்ள தப்பே அதுதாங்க. நம்மளுடைய பிறந்த நாளை கொண்டாடுறத போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாளை கொண்டாடுவார்களோ என்பதாக எண்ணிக்கொண்டதுதான் தப்பு.
அதல்ல, நம்மளுடைய பிறந்த நாள் என்பது ஒரு குப்பை, அது பிறந்த நாளே கிடையாது. நாம கேக்கு வாங்கி வீட்டிலே வைத்து அந்த கேக்கை சுத்தி மெழுகுவர்த்தியை வைத்து வெளிச்சம் வர்றதுக்கு மெழுகுவர்த்தி ஏத்தணும். ஆனா ஏத்துன மெழுகுவர்த்தியை அணைக்கிறது அந்த பிறந்த நாள்ல தான். இது எந்த வகையில நியாயம்னே நமக்கு தெரியல இல்லையா? இது நம்மளுடைய பிறந்த நாள், ஹாப்பி பர்த்டே டூ என்பதாக கைதட்டி கொண்டு, டான்ஸ் ஆடிக்கொண்டு, மது அருந்திக் கொண்டு, கூத்தாடிக்கொண்டு, சினிமாவுக்கு சென்று அங்கும் இங்குமாக வாழ்த்து செய்தியை சொல்லி புத்தாடைகள் அணிந்து இப்படியெல்லாம் நாம் செய்யக்கூடிய நம்மளுடைய பிறப்பு தினங்களை கொண்டாடுவது என்பது அது ஒன்றுமே இல்லாத ஒன்று, அது ஒரு குப்பைக்கு சமம். ஆனால் இதை போன்ற ரசூலுல்லாஹினுடைய பிறந்த நாள் என்பதாக ஒப்பீடு ஒருவரதும் கூடவே கூடாது. நபிகள் நாயகத்தினுடைய பிறந்த நாள் அன்று என்ன நடக்கிறது? ஆட்டம் பாட்டம் நடக்கிறதா, அல்லது கேக்கு வெட்டப்படுகிறதா, அல்லது மெழுகுவர்த்திகள் ஏற்றி அதை அணைக்கப்படுகிறதா, அல்லது வேற ஏதாவது அசம்பாவிதங்கள் நடக்கப்படுகிறதா என்று பார்த்தால் ஒன்றும் கிடையாது. பிறகு என்ன நடக்கிறது என்றால் நாயகத்தினுடைய வரலாறுகள் பேசப்படுகிறது. இப்ப நான் எதை பேசிக்கிட்டு இருக்கேன்? நபிகள் நாயகத்தினுடைய இந்த பிறந்த நாள் அன்று எதை பேசிக் கொண்டிருக்கின்றேன்? ரசூலுல்லாஹினுடைய வாழ்வை பேசிக் கொண்டிருக்கின்றேன். அன்று ஏழை எளிய மக்களுக்கு உணவு கொடுக்கப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்துக்கள் அதிகமாக ஓதப்படுகிறது. அல்லாஹ் சொல்றானா இல்லையா? வரஃபஅனா லக திக்ரக், நபியே நாயகமே உங்களுடைய கீர்த்தியை நான் உயர்த்தி கொண்டே இருப்பேன் என்று அல்லாஹ் சொல்றான். உயர்த்தி கொண்டே இருப்பேன். எதன் மூலியமாக? பாங்கின் மூலியமாக. எதன் மூலியமாக? இகாமத்தின் மூலியமாக. எதன் மூலியமாக? தொழுகையின் மூலியமாக. எதன் மூலியமாக? ஜனாசா தொழுகையின் மூலியமாக. எதன் மூலியமாக? ஈது பெருநாளின் மூலியமாக. எதன் மூலியமாக? நாம் செய்யக்கூடிய அனைத்து வணக்க வழிபாடுகளின் மூலியமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நபிகள் நாயகத்தினுடைய கீர்த்தியை உயர்த்தி கொண்டே இருப்பான். இதுதான் பிறந்த நாளினுடைய கொண்டாட்டம் என்பதை அல்லாஹ் அதனுடைய டெபினிஷனை அல்லாஹ் சொல்லித் தருகின்றான் இல்லையா? நல்லா யோசிச்சு பாருங்க. தாயினுடைய கருவறையிலிருந்து ஒரு குழந்தை பிறக்குதுங்க. தாயினுடைய கருவறையிலிருந்து ஒரு குழந்தை பிறக்குது. அது மருத்துவமனையாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், மற்ற இடங்களாக இருக்கலாம். குழந்தை பிறந்தவுடன் அந்த குழந்தையில் இரண்டு நபர்களுடைய பெயர்களை அந்த குழந்தையினுடைய காதிலே ஊதப்படுகிறது. ஊதப்படுதா இல்லையா? அத்தா அம்மா பெயர் சொல்வதற்கு முன்னால், அத்தா அம்மா யார் என்று தெரிவதற்கு முன்னால், நம்மை பெற்றெடுத்த தாய் யார் என்று தெரிவதற்கு முன்னால் இரண்டு நபர்களுடைய பெயர் அந்த குழந்தையினுடைய காதிலே ஊதப்படுகிறது. ஒன்று நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன் ரஹ்மான் அல்லாஹுவினுடைய பெயர்.
பாங்கின் மூலியமாக நம்ம ஊதுறோமா இல்லையா? அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று சொல்லி முதலாவதாக பிறந்த குழந்தையினுடைய காதிலே ஊதப்படுகிறது. இரண்டாவதாக நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய பெயர் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற பெயர் ஊதப்படுகிறது இல்லையா? நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்களை அறிவதற்கு முன்னால் நபிகள் நாயகத்தினுடைய பெயரை அந்த குழந்தைக்கு அறிமுகப்படுத்தி நாம் வைக்கின்றோம். குழந்தை பிறந்தவுடன் அந்த குழந்தை பிறந்து அது வாழ்ந்து அதற்கு பிறகு அது ஜனாசாவாக மரணிக்கின்ற பொழுது, மரணிப்பதற்கு முன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் கலிமாவோடு மரணிப்பாரோ, திருக்கலிமாவை மொழிந்து இஸ்லாத்தின் அடிப்படையில் அவர் மரணிப்பாரோ அவர் சுவனவாதி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அதே கலிமாக்குள்ளே யார் உள்ளே இருக்கிறார்? அல்லாஹ்வும் உள்ளே இருக்கிறான், நமது நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் உள்ளே இருக்கின்றார்கள். பிறக்கின்ற குழந்தையினுடைய காதிலே முஹம்மத் அல்லாஹ், பிறந்ததற்கு பிறகு மரணிப்பதற்கு முன்னால் அந்த கலிமா அல்லாஹ் முஹம்மது என்ற அந்த கலிமா அதை சொல்லி அதே நிலைமையில் மரணமடைந்ததற்கு பிறகு கபரிலே வைத்ததற்கு பிறகு அல்லாஹ் கேட்கக்கூடிய கேள்விகள் எல்லாம் ஃபர்ஸ்ட் 2-3 கேள்விகள் எல்லாமே ஐடென்டிஃபிட்டி வெரிஃபிகேஷன் அல்லாஹ் பண்றான். மண் ரப்புக்க உன் ரப்பு யார் அப்படின்னு கேட்கிறான். நம்ம ரப்பு அல்லான்னு சொல்லிடுவோம். அபூஜஹலும் அல்லாஹ் தான் சொன்னான், அபூலஹபு அல்லாஹ் தான் சொன்னான், எல்லாரும் அல்லாஹ் தான் சொன்னாங்க. அப்ப முதல் கேள்வியில நம்ம எல்லாருமே அபூஜஹல் அபூலஹபோட இருக்கோம். ஐடென்டிஃபிட்டி அல்லாஹ் பண்றான் மலக்குமார்களை வச்சு. ரெண்டாவது கேள்வி, ஃபமா தீனுக்க, உன்னுடைய இஸ்லாம் என்ன, உன்னுடைய மார்க்கம் என்ன என்றால் என்னுடைய மார்க்கம் இஸ்லாம் என்பதாக நாம் சொல்றோமா இல்லையா? ஒமா தீனுக்க, உன்னுடைய மார்க்கம் என்ன, என்னுடைய மார்க்கம் இஸ்லாம் என்பதாக சொல்லுவோம். இஸ்லாத்தை எல்லாருமே ஏற்றார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் இஸ்லாம் தான், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்லாத்துல இருந்தாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்லாத்துல இருந்தாங்க, நம்மளே இஸ்லாத்துல இருக்கோம். சரியா? இப்ப பாருங்க, முதல் கேள்வி மன் ரப்புக்க என்ற கேள்வியிலே அபூஜஹலோட இருந்த நாம் இரண்டாவது கேள்வியிலிருந்து அபூஜஹலை விட்டு நாம் வெளியிலே வந்து விட்டோம். முதல் ஐடென்டிஃபிட்ல இருந்து நம்ம வந்துட்டோம் வெரிஃபிகேஷன்ல. இப்ப எல்லாருடைய உம்மத்திலேயும் நாமும் என்ன இஸ்லாத்துல இருக்கோம். இப்ப பாருங்க, மூணாவது கேள்வி, இவர் யார்? எங்கங்க கபூர்ல வச்ச பின்னாடி அல்லாஹ் கேட்கிறான், இவர் யார் என்பதாக கேட்கிறான். யாரை பார்த்து? முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய புகைப்படத்தை காட்டி அந்த மலக்கு கேட்பார், இவர் குறித்து உன்னுடைய கருத்து என்ன என்பதாக ஹதீஸ் வருகிறது. இவர் யார் என்பதாக இன்னொரு ஹதீஸ் வருகிறது. கிட்டத்தட்ட புகாரியிலே ஒரு 7 ஹதீஸ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குறித்து யார் என்று கேட்கப்படும். ஆக கபூர்ல வச்ச உடன் நமக்கு மிக முக்கியமான ஒரு கேள்வி என்னவென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குறித்து நாம் சொல்லக்கூடிய அந்த பதில்தான் என்பதாக சொல்லுவார்கள்.
அப்ப நம்ம சொல்லணும், ஹாதா ரசூலுல்லாஹ், ஹாதா முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதாக நாம் சொல்லிவிட்டோம் என்றால், இந்த மூணு கேள்விக்கு சரியா பதில் சொல்லிட்டோம் அப்படின்னா, நம்ம அல்லாஹுவை ஏற்று, இஸ்லாத்தை ஏற்று, ரசூலை ஏற்று உம்மத்தை முஹம்மதியாவாக ஆனதற்கு பிறகு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத்தாக அல்லாஹ் பிரித்தெடுத்து சொல்லிவிட்டு போவார்கள். நும் கனௌமத்தில் அரூஸ் என்பதாக சொல்லிவிட்டு அந்த மலக்கு அந்த கேள்வி கேட்க வந்த அந்த மலக்கு சொல்லிட்டு போவாங்க. புது மாப்பிள்ளையை போன்று உறங்கு, பெண்ணாக இருந்தால் புது பெண்ணை போன்று நீ உறங்கு என்று சொல்லிவிட்டு போவார்கள். சரி, கபரிலே வைத்ததற்கு பிறகும் நபிகள் நாயகம் உள்ளே வந்து விட்டார்கள். அதற்கு பிறகாவது அவர்களுடைய தொடர்பு இல்லாமல் வெளியிலே இருப்போமா என்று பார்த்தால், அல்லாஹ் அனைவர்களையும் எழுப்பியதற்கு பிறகும் நபிகள் நாயகத்துடைய தொடர்பு நம்மளோடு. அதனாலதாங்க சொல்றோம், ரசூலுல்லாஹ் பிரியப்படுங்கன்னு சொல்றோம். சல்லல்லாஹு சொல்றாங்க, குழந்தைகளுக்கு மூன்றை கற்றுக் கொடுங்கன்றாங்க. மூன்றை கற்றுக் கொடுங்க. ஒண்ணு, நம்பர் 1, என் பிரியத்தை முதல்ல சொல்லிக் கொடுங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் யார், எனக்கு எத்தனை மனைவிகள், எனக்கு எத்தனை பிள்ளைகள், நான் எப்படி வாழ்ந்தேன், என்னுடைய ஒழுக்கம் என்ன, நான் எப்படி ஹதீஸ்களை சொல்லி இருக்கின்றேன், சுன்னத்துக்கள் என்ன, எல்லா விஷயங்களையும் சொல்லிக் கொடுத்து என்னுடைய பிரியத்தை அந்த குழந்தையினுடைய பிஞ்சிலே நீங்கள் உள்ளத்திலே நீங்கள் விதையுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். இரண்டாவதாக என்னுடைய குடும்பத்தினுடைய பிரியத்தை சொல்லிக் கொடுங்கள். மூன்றாவது தான் குர்ஆன் வருது. எங்க வருது? மூன்றாவது தான் சொன்னாங்க, குர்ஆனை கற்றுக்கொள்ளுங்கள், கற்றுக் கொடுங்கள் என்பதாக மூன்றாவது சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இல்லையா? மஹ்ஷர் மைதானத்திலே அல்லாஹ் எழுப்பியதற்கு பிறகு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய திருக்கரத்திலே அல்லாஹ் கொடுத்திருப்பது ஹவுலுல் கௌசர் என்ற தடாகத்தினுடைய நீரினுடைய அந்த பொறுப்பை அல்லாஹ் உங்க கையில கொடுத்திருக்கான். பாலைவன பகுதியில தண்ணியே கிடைக்காம சுட்டரிக்கும் வெயில்ல நம்ம நின்றோண்டா எப்படி இருக்கும்? அப்ப அதை விட மோசமாக இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் மஹ்ஷர் மைதானம் என்று சொல்லக்கூடிய அந்த இடம். அந்த இடத்துல தண்ணி கொடுக்கிற பொறுப்பு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இல்லையா? அப்பொழுதும் ரசூலோடு நாம் தொடர்பிலே இருக்கின்றோம். அதற்கு பிறகு விசாரணை ஆரம்பித்ததற்கு பிறகு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நபிகள் நாயகத்திற்கு சிறப்பாக கொடுத்தது பரிந்துரை. இந்த உம்மத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு யாரெல்லாம் மரணம் அடைந்திருக்கின்றார்களோ அத்துணை நபர்களையும் ஒன்றாக அப்படியே வேரோடு அள்ளிக்கொண்டு சுவனத்திலே சேர்க்கும் வரைக்கும் நபிகள் நாயகத்தினுடைய அந்த பணி ஓயவே ஓயாது என்பதை நாம் ஹதீஸிலே பார்க்கிறோம். கண்ணியமானவர்களே, நபிகள் நாயகம் எப்பொழுதுமே நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை ஒதுக்கிவிட்டு ஒரு குடும்பம் வாழவே முடியாது. நபிகள் நாயகம் சொல்லித் தந்ததை போன்று உணவு ஒழுக்கம், நபிகள் நாயகம் சொல்லித் தந்ததை போன்று படுக்கை ஒழுக்கம், நபிகள் நாயகம் சொல்லித் தந்ததை போன்று டிரெஸ் கோடு, நபிகள் நாயகம் சொல்லித் தந்ததை போன்று குடும்பவியல், நபிகள் நாயகம் சொல்லித் தந்ததை போன்று தொழுகை, நபிகள் நாயகம் சொல்லித் தந்ததை போன்று தான தர்மம், நபிகள் நாயகம் சொல்லித் தந்ததை போன்று அனைத்து சுன்னத்துக்களும். நபிகளை பிரிந்து நம்மால் வாழ முடியுமா? அவர்களை ஒதுக்கி வாழ முடியுமா? அப்படிப்பட்ட பேராசான் பிறந்த தினம்தான் இந்த தினம், மீலாது நபி என்பதாக சொல்லுகின்றோம். இரண்டாவது செயற்குழு கூட்டம் அல்லாஹ் கூட்டுகின்றான். மீலாது பெருவிழாவை அல்லாஹ் கொண்டாடுகின்றான். குர்ஆன் பேசுகிறது. அழகான ஆயத். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நபிமார்களை எல்லாம் ஒன்று கூட்டி, எல்லா நபிமார்களையும் ஒன்று கூட்டி அல்லாஹ் சொன்னான், வைத் அஹதல்லாஹு மீசாகன் நபிய்யீன லமா ஆதீதுக்கும் மின் கிதாபின் வஹ்குமா. உங்களுக்கு வேதத்தை தந்திருக்கின்றேன், அறிவு ஞானத்தை நுட்பத்தை உங்களுக்கு நான் தந்திருக்கின்றேன் இல்லையா, உங்களிடமிருந்து ஒரு ஒப்பந்தம் ஒன்று நான் எடுக்கப் போகின்றேன் என்பதாக அல்லாஹ் அந்த ஆயத்தை ஆரம்பிக்கின்றான். 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட நபிமார்கள் வந்திருக்காங்க. நிறைய நபிமார்கள் உலகத்துல வந்திருக்காங்க. இந்த ஆயத்துல நமது நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை மட்டுமே, அவர்களுக்காக வேண்டி மட்டுமே கூட்டப்பட்ட ஒரு மீலாது பெருவிழா, அந்த கூட்டம் அங்கு நடக்கிறது. அல்லாஹ் பேசுறான் மறுபடியும், சும்ம ஜாஅக்கும் ரசூலும் முஸத்திகுல் லிமா மாக்கும். அந்த செயற்குழு கூட்டத்துல எல்லா நபிமார்களையும் பார்த்தும் அல்லாஹ் சொல்றான், உங்களிடத்திலே ஒரு நபி வர இருக்கிறார். யாரை? நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், உங்களிடத்திலே ஒரு நபி வர இருக்கிறார், அவரை நீங்கள் உண்மைப்படுத்த வேண்டும். அவரை நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உண்மைப்படுத்த வேண்டும். அவரை நீங்கள் நினைக்க வேண்டும். அவர்கள் குறித்து உங்கள் உம்மத்திலே சொல்ல வேண்டும் என்று அல்லாஹ் சொல்றான். எங்க என்ன எந்த நபி எந்த உம்மத்துல சொன்னாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். அதற்கும் தீர்வு அல்லாஹ் சூரத்து சஃப்ல சொல்றான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யஅதி மின் பஅதி இஸ்முஹு அஹ்மத்ன்றாங்க. நபிகள் நாயகம் பிறப்பதற்கு முன்னால் எனக்கு பின்னால் அஹ்மத் என்று பெயர் வைத்த ஒரு நபி வர இருக்கிறார். இப்படி எல்லா நபிமார்களும் சொன்னார்கள். எல்லா நபிமார்களும் நபிகள் நாயகத்தை நினைவு கூறினார்கள். அவர்களை நினைவு கூறுவது, அவர்களுடைய வாழ்க்கையை நடைமுறைப்படுத்துவது, அவர்களுடைய உபதேசங்களை எடுத்து செயலாற்றுவது, இதுதாங்க மீலாது. வேற கேக்கு வெட்டுவது, மெழுகுவர்த்தி வைப்பதெல்லாம் மீலாதல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு யாரு பிறந்த நாளை நம்ம கொண்டாடுறோமோ கொண்டாடலையோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட கேட்டாங்க, சனிக்கு அதாவது திங்கக்கிழமையினுடைய சிறப்பு என்ன, நீங்க திங்கக்கிழமை மட்டும் நோன்பு வைக்கிறீங்களேன்னு கேட்டாங்க.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீஹி யௌம உலித்துண்டாங்க, ஹதீஸ்ல இருக்கு. அந்த நாள்ல நான் பிறந்தேன் அப்படின்னாங்க. வேற காரணம் இல்லையா நபிகள் நாயகத்திற்கு? எத்தனையோ காரணங்கள் சொல்லியிருக்கலாமே. அந்த நாள்ல நான் பிறந்தேன், நான் நோன்பு வைக்கிறேன். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த நாளையே திங்கட்கிழமை திங்கட்கிழமை கொண்டாடி இருக்கின்றார்கள் நோன்பு வைத்து. ஹதீஸ் சொல்லுதா இல்லையா? நோன்பு வைத்து கொண்டாடி இருக்கின்றார்கள். அல்லாஹ் சொல்றான், ஜாக்கும் முஸத்திகுல் லிமா மாக்கும், அவர்களை உண்மைப்படுத்த வேண்டும். லதுமினுன்ன பிஹி, அவர்களை கொண்டு நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும். வல தன்சுருன்னஹு, அவர்களுக்கு நீங்கள் உதவியும் செய்ய வேண்டும். கால அக்ரர்தும் வஅகதுதும் அலா தாலிக்கும் இஸ்ரி. அல்லாஹ் கேட்கிறான், இந்த ஒப்பந்தத்துல, அந்த செயற்குழு கூட்டத்துல, அந்த மீலாது பெருவிழாவுல அல்லாஹ் நபிமார்களை ஒன்று கூட்டி அல்லாஹ் கேட்கிறான், இந்த ஒப்பந்தத்துல நீங்கள் கையெழுத்திட தயாராக இருக்கின்றீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். எல்லா நபிமார்களும் சொன்னார்கள், எல்லோரும் சொன்னார்கள், காலு அக்ரர்னா என்று சொன்னார்கள். நாங்க இந்த ஒப்பந்தத்திலே நாங்கள் அனைவரும் கையெழுத்திடுகின்றோம் என்று சொன்னார்கள். அல்லாஹ் சொன்னா, கால ஃபஷ்ஹது, நீங்கள் எல்லாம் சாட்சியாளர்கள், நீங்கள் எல்லாம் சாட்சியாளர்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, வ அன மாக்கும் மின ஷாஹிதீன், உங்களோடு நானும் சாட்சிக்கு வருகின்றேன் என்பதாக அந்த ஆயத்து நிறைவு பெறுகிறது. அந்த ஆயத்து நிறைவு பெறுகிறது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மீலாதை, அவர்களுடைய பிறந்த தினத்தை முதலில் கொண்டாடியது அல்லாஹ். செயற்குழு கூட்டம் கூட்டி முதலில் கொண்டாடியது அல்லாஹ். நபிமார்களை வச்சு அல்லாஹ் கொண்டாடுறான். அல்லாஹ் குர்ஆன்ல அதை தெளிவாக சொல்றான். இதற்கு நேர் முரணாக அதை ஒப்பாரி வைத்து அழுதது ஷைத்தான். நபிகள் நாயகத்துடைய பிறந்த நாள் 4 தடவை ஷைத்தான் ஒப்பாரி வச்சு அழுதுருக்கான். ஹதீஸ் வருது, 4 தடவை. ஒண்ணு, சூரத்துல் ஃபாத்திஹா இறங்கும் போது ஒப்பாரி வச்சு அழுதான் ஷைத்தான். ரெண்டாவது, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த ஷைத்தானை சபித்த போது ஒப்பாரி வச்சு அழுதான். மூன்றாவது, சுவனத்திலிருந்து அந்த ஷைத்தானை அல்லாஹ் தூக்கி எறியும் பொழுது ஒப்பாரி வைத்து அழுதான் மூன்றாவது. நாலாவது, நபிகள் நாயகம் பிறப்பை நினைத்து, அவருடைய பிறந்த தினத்தை நினைத்து ஒப்பாரி வைத்து அழுதான் என்பதை நாம் ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம். அப்ப சந்தோஷப்பட்டது அல்லாஹ், அதில் சந்தோஷத்தை செயல்படுத்தியது நபிமார்கள். அந்த நபிமார்களுடைய செயல்பாடுகளை செயல்படுத்தியவர்கள் நபிகள் நாயகத்தின் மீது அளவு கடந்த காதல் வைத்தவர்கள். இதற்கு நேர் முரணாக நிற்கக்கூடியது அந்த பிறந்த தினத்தை ஒரு எரிச்சலாக, அதை ஒரு அலர்ஜியாக நினைத்தது ஷைத்தான் என்பதாக நாம் ஹதீஸிலே நாம் பார்க்க முடிகிறது. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எல்லோருக்கும் சொந்தக்காரர்கள், எல்லோருக்கும் சொந்தக்காரர்கள். ஒரு தனி நபருக்கு மட்டும் சொந்தக்காரர் அல்ல. அதைத்தான் 4 விஷயத்தை நான் சொன்னனா இல்லையா ஆரம்பத்துல? அதுல ஒண்ணு நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்துக்களுக்கும் அவங்க தான் நபி, கிறிஸ்தவர்களுக்கும் அவங்க தான் நபி. அவங்க ஏத்துக்கல, என்ன செய்யல, அவங்க ஏத்துக்கறல. எல்லாருக்கும் அவர்கள் தான் நபி, முஸ்லிம்களுக்கு மட்டும் நபி அல்ல. நமது தூதர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பிறந்த தினம் இந்த தினமாக இருப்பதின் காரணமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது அதிகம் அதிகம் நேசம் வைத்து அதிகமாக ஸலவாத்துக்கள் ஓதி எப்படி வாழச் சொன்னார்களோ அதன் பிரகாரம் வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தருவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.